ஓம் சாந்தி. நாம் தந்தையின் உள்ளத்தில் அமரக்கூடிய ஆத்மா. நாம் இயற்கையின் அதிகாரி ஆத்மா. நாம் தடையற்ற சேவாதாரி ஆத்மா. நம்மீது நாமே கருணை காட்டுகின்றோம். தந்தை என்ன வழி கூறுகின்றாரோ அதன்படி நடக்கும் பொழுது அளவற்ற குஷி ஏற்படுகின்றது. மேலும் நாம் மாயையின் சாபத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்றோம். ஆஸ்தி என்ற வார்த்தை சுகம் கொடுப்பதாகும். நாம் நேர்மையாகவும் கட்டளைப்படி நடக்கின்றவர்களாகவும் இருக்கின்றோம். நாம் முயற்சி செய்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது மாயையின் பிடியிலிருந்து நீங்கி பிரபுவின் மடியில் வந்து விடுகின்றோம். தந்தை புத்திசாலிகளுக்கெல்லாம் புத்திசாலி ஆவார். புத்தியின் பூட்டை திறக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். தந்தை ஏழை பங்காளன் ஆவார். தந்தையும் வந்து எவ்வளவு எல்லையற்ற தானம் செய்கின்றார். தந்தை கருணை உள்ளம் உடையவராவார். தந்தை அழிவற்ற ஞானரத்தினங்கள் கொடுக்கின்றார் எனில் அவைகளையே நாம் புறக்கணிக்க வேண்டும். ஞானரத்தினங்களால் நாம் பையை நிறைத்துக் கொள்கின்றோம். நம் மீது நாமே கருணை காட்டுகின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். ஆத்மா சுயம் அமைதி சுரூபமாக இருக்கின்றது.
நமக்கு நாமே நன்மை செய்து கொள்வதற்காக ஞானத்தின் கூடவே யோகமும் நம்மிடம் இருக்கின்றது. நாம் சேவாதாரிகளாக கட்டளைப்படி நடப்பவர்களாக இருக்கும் பொழுது உயர்ந்த பதவியை அடைகின்றோம். மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியவில்லை எனில் நமக்காவது நன்மை செய்து கொள்கின்றோம். நாம் நன்றாக சேவை செய்யும் பொழுது நம்முடைய பெயரும் வெளிப்படுகின்றது. நாம் குலத்தின் பெயரை களங்கம் ஏற்படுத்திவிடாதபடி கவனமாக இருக்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கும் பொழுது பாதுகாப்பாக இருக்கின்றோம். இங்கு நாம் நம்மை சத்கதி அடைய செய்வதற்காக வந்திருக்கின்றோம். நாம் நமது சுய சேவைக்கு தயாராக இருக்கின்றோம். தந்தையின் நினைவிலிருந்திருந்து கடைசியில் வீட்டிற்கு சென்று விடுகின்றோம். ஆத்மா வழிப்போக்கனாக இருக்கின்றது. ஆத்மாவிற்கு தான் தினமும் புரிய வைக்கப்படுகின்றது. இப்போது நாம் சாந்திதாமம் செல்லும் வழிப்போக்கனாக இருக்கின்றோம். ஆகவே இப்பொழுது தந்தை, வீடு மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். எதிலும் மாயை ஏமாற்றி விடவில்லை தானே? நான் எனது தந்தையை நினைவு செய்கிறேனா என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். ஆத்ம அபிமானி என்பது சுத்தமான பார்வையாகும். படிப்பின் மூலம், யோகாவின் மூலம் நாம் உலக சக்கரவர்த்தியாக ஆகின்றோம்.
நாம் படித்து உயர்ந்த பதவி அடையும் பொழுது தந்தையும் குஷி அடைகின்றார், ஆசிரியரும் குஷி அடைகின்றார், சத்குருவும் குஷி அடைகின்றார். நாம் நினைவு செய்து கொண்டே இருக்கும் பொழுது தந்தையும் கூட நமக்கு செல்லம் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். தந்தை உலகத்திற்கு எஜமானராக்குகின்றார், சௌபாக்கியத்தை திறக்கின்றார். தந்தை மீண்டும் நம்மை சௌபாக்கியசாலிகளாக ஆக்குவதற்காக கற்பிக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். நாம் பிராமணர்களாக ஆகியிருக்கின்றோம். எந்த அளவு சேவை செய்கின்றோமோ அந்த அளவு நமக்கு மரியாதை கிடைக்கின்றது. நாம் பூஜைக்குரியவர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் இந்த ஈஸ்வரிய ஞானத்தை தாரணை செய்கின்றோம். ஒட்டுமொத்தமாக இப்பொழுது மரணம் எதிரில் இருக்கின்றது. தந்தையும் மொத்த வியாபாரியாகி ஆஸ்தியும் மொத்தமாக கொடுக்கின்றார். எது நடந்து முடிந்ததோ அது மீண்டும் நடைபெறும். நிகழ்காலம் குழப்பம் அதிகரிக்கும் நேரமாகும். இப்படிப்பட்ட நேரத்தில் கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலம் அவ்வப்பொழுது சாக்காரி, அவ்வப்பொழுது ஆக்காரி மற்றும் அவ்வப்பொழுது நிராகாரி நிலையில் நிலைத்திருக்கும் பயிற்சியை நாம் செய்கின்றோம்.
பார்த்தும் பார்க்காமல் இருக்கின்றோம். கேட்டும் கேட்காமல் இருக்கின்றோம். இவ்வாறு முற்றுப்புள்ளி வைக்கும் நிலை ஏற்படுவதால் நாம் இயற்கைக்கு அதிகாரியாகி இயற்கையின் குழப்பங்களுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்கின்றோம். சதா ஒரு தந்தையின் பக்கம்தான் பார்வையை வைத்திருக்கின்றோம். ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்து மாயையின் ஏமாற்றத்திலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்கின்றோம். ஒருபொழுதும் கெட்ட பார்வையினால் நமது குலத்தின் பெயரை கெடுத்து விடாமல் இருக்கின்றோம். நாம் ஓடோடி சேவை செய்து கொண்டே இருக்கின்றோம். சேவாதாரி மற்றும் கட்டளைப்படி நடப்பவர்களாக நாம் ஆகின்றோம். நமக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்கின்றோம். முற்றுப்புள்ளியின் நிலையின் மூலம் இயற்கையின் குழப்பங்களை நிறுத்தக்கூடிய மாஸ்டர் இயற்கையின் அதிகாரி ஆத்மா நாம். தடையற்ற ராஜ்ய அதிகாரி ஆவதற்கு தடையற்ற சேவாதாரியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய Bapdadaவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.